வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வரை உள்ள ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் இப்பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரிஷபராசி பலன். பொதுவாக இந்த வாரம் ரிஷபராசியை பொறுத்தவரை கேது பகவான் 5ஆம் வீட்டில் நிலைத்து அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உங்களின் வேலையில் கவனம் செலுத்துவதில் சிரமம் ஏற்படலாம். காரணம், இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியம் முழு உற்சாகத்துடன் இயல்பாக உங்களுக்கு ஒத்துழைக்காது மற்றும் நீங்கள் உடல் சோர்வும் மனதில் சோம்பலும் பெற்று துன்புறுவீர்கள். இதன் காரணமாக தாங்கள் தங்கள் மூத்தோரின் நல்லவரின் ஆலோசனை பெறுவதும் மருத்துவரின் அறிவுரைப்படி நீங்கள் உங்கள் மருத்துவங்களை உட்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதன் காரணமாக உங்களுடைய உணவின் சுவை மற்றும் இயல்பு வழக்கத்தை விட சற்று மோசமாக இருக்கும். ஆகவே சற்று கவனமுடன் உணவில் அக்கறை கொண்டு செயல்படுங்கள். ரிஷபராசியை பொறுத்து 11வது வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்றுள்ளதால் நிதி ரீதியாக இந்த வாரம் இந்த ரிஷபராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் நிலை இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் முயற்சிகளை சிறிதும் குறைக்காமல் மேம்பட்ட நலமான முயற்சிகளை சுறுசுறுப்புடன் மிகுந்த நம்பிக்கையுடன் நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் இந்த நேரத்தில் உங்கள் செல்வத்தை உங்களால் அதிகரிக்க சாதகமான கிரக நிலைகள் உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு வழங்க தயாராக இருக்கிறார்கள். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்களுடைய சூழல். இந்த வாரம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிக யதார்த்தமான நம்பிக்கையான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். அதனால் வாழ்வில் நல்லதொரு உயர்ந்த இடத்தில் நீங்கள் முன்னேறலாம். இதற்காக நீங்கள் சில சிக்கல்கள் இருந்தால் நீங்கள் மற்றவர்களிடம் உதவிக்கரம் கேட்கும்போது அவர்களிடமிருந்து எந்த பிரதிபலன் அதிசயத்தையும் நீங்கள் எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும். காரணம், மற்றவர்கள் உங்களுக்கு எதிராக நிற்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவையாவும் உங்களின் செயலின் தன்மையால் எதிர்ப்பாக விளைகிறது என்பதை உணர்ந்து உங்களுடைய செயலில் உள்ள தவறுகளை நீங்கள் சரி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அவர்களால் இந்த உங்களுடைய சக ஊழியர்களாலும் உறவுகளாலும் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் உங்களுக்கு கீழ் அல்லது உங்களுக்கு இணையாக பணிபுரியும் சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகளால் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்காமல் இருப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியற்றவராக இருப்பீர்கள். அவர்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி வேலையை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். ஆகவே உங்களுக்கு வேலையில் அழுத்தம் ஏற்படும், மனம் பாரமாக இருக்கும். இருப்பினும் இந்த காரணத்திற்காக நீங்கள் அவர்களை கூச்சலிடுவது, அவர்கள் மேல் கோபம் கொள்வது அல்லது கோபத்தால் பொங்கி எழுவது யாவற்றையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். மற்றும் நீங்கள் கோபம் கொள்வதற்கு பதிலாக சரியான உத்தியின்படி நீங்கள் அவர்களுடன் இணைந்து நட்பு பாராட்டி அன்புடன் பணியாற்ற வேண்டும். அது உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மை பயக்கும். அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். மற்றும் ரிஷபராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும் என்று கிரகநிலையை தெரிவிக்கின்றது. காரணம், இந்த நேரத்தில் ரிஷபராசி மாணவர்களின் கடின உழைப்பின் பலனை தேர்வின் மூலமாக பெற்று நலமாக வாழ்வீர்கள். மேலும் பல கிரகங்களின் அருளால் நீங்கள் சேரும் ஒவ்வொரு கல்வி மற்றும் தேர்வு சோதனைகளிலும் வெற்றி பெறுவீர்கள். இதனால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் ஆசிரியர்களும் மனமகிழ்ந்து உங்களை பாராட்டுவார்கள். உங்கள் மனதிலும் மிதமான ஒரு மேம்பட்ட தைரியம் குடிகொள்ளும். கல்வி கற்றலில் அக்கறையுடன் செயல்படுவீர்கள். இந்த வாரம் பரிகாரமாக தினமும் பெருமாள் கோயில் சென்று அவரது சகஸ்ரநாமத்தை செவிக்குளிர கேளுங்கள் அல்லது ஜபியுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.